வாழ்வின் பரிணாமம். இன்று நீ யாரிடம் பேசியே தீர வேண்டுமென்று பிடிவாதமாக இருக்கின்றாயோ, ஒரு நாள் அவர்களையே வேண்டாம் என்று சொல்ல வைத்துவிடும் வாழ்க்கை. இன்று நீ எதையெல்லாம் பிடிவாதமாக விரும்புகிறாயோ ஒரு நாள் அதையே வெறுக்கிறேன் என்று உன்னையே சொல்ல வைத்துவிடும் வாழ்க்கை. இன்று நீ எதையெல்லாம் வெறுத்து தள்ளுகிறாயோ அதையே பிடிவாதமாக வேண்டுமென்று சொல்ல வைத்துவிடும் வாழ்க்கை. இன்று நீ யாருடன் கடைசி வரை இருக்க வேண்டுமென்று பிடிவாதமாக விரும்புகிறாயோ அவரை பத்தில் ஒன்றாக பார்க்க வைத்துவிடும் வாழ்க்கை. இன்று நீ எதையெல்லாம் வேண்டுமென்று பிடிவாதமாக இருக்கின்றாயோ ஒரு நாள் அவற்றையெல்லாம் வேண்டாம் என்று சொல்ல வைத்துவிடும் வாழ்க்கை. இதுதான் நினைவு என்றும் இதுதான் எதிர்காலம் என்றும் நினைத்து வந்ததை இது கனவு என்று சொல்லிவிட்டு நகர்ந்துவிடும் வாழ்க்கை. வாழ்க்கையை மிகச் சுலபமாக நினைத்து விடாதே. வேண்டுமென்பதை வேண்டாம் என்று ஒதுக்கித் தள்ளும், வேண்டாம் என்பதை வேண்டுமென்று திணிக்கும். எதிலும் உன் விருப்பப்படிதான் ஆட வேண்டுமென்று நினைத்தால் காலம் தன் இஷ்டப்படி ஒரு ஆட்டு ஆட்டிவிட்டு இதுதான் வாழ்க்கை என்று புரிய வைத்துவிடும். டேக் it easy. அதது நடக்க வேண்டியது இயல்பாக நடக்கும். நாம் விரும்பினாலும் நாம் விரும்பாவிட்டாலும் ரமணர் சொல்வது போல நடக்க வேண்டியது நடக்கும். பார்வையாளனாக இரு. நன்றி.